IPL கிரிக்கெட்டில் முதல் முறையாக பெங்களூரு அணி கோப்பையை வென்றுள்ளது. நேற்றிரவு நடைபெற்ற இறுதிப் போட்டியில் 6 ரன்கள் வித்தியாசத்தில் பஞ்சாப் அணியை தோற்கடித்தது. டாஸ் வென்ற பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் முதலில் பந்து வீசுவதாக அறிவித்தார். அதன்படி முதலில் பேட்டிங் செய்த பெங்களூரு அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 190 ரன்கள் எடுத்தது. தொடர்ந்து 191 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி விளையாடிய பஞ்சாப் அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகளை இழந்து 184 ரன்களை மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் 6 ரன்கள் வித்தியாசத்தில் பெங்களூரு அணி கோப்பையை முதல் முறையாக கைப்பற்றியது. 18 ஆண்டுகளுக்கு பின்பு முதல் முறையாக கோப்பையை வென்று பெங்களூரு அணி சாதனை படைத்தது. IPL champion பட்டம் வென்ற பெங்களூரு அணிக்கு 20 கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. வெற்றி வாய்ப்பை இழந்த பஞ்சாப் அணிக்கு 13 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. யோகாவை வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என பொதுமக்களுக்கு பிரதமர் narendramodi வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், 2025ஆம் ஆண்டு யோகா தினத்தை நோக்கி உற்சாகம் பெருகி வருவதைக் கண்டு மகிழ்ச்சி அடைவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். யோகாந்திரா 2025 என்பது ஆந்திர பிரதேச மக்கள் யோகாவை பிரபலப்படுத்த மேற்கொண்டுள்ள பாராட்டத்தக்க முயற்சி என்று கூறியுள்ள பிரதமர், யோகா தினத்தை கொண்டாடவும் யோகாவை தங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாற்றவும் மக்களை கேட்டுக் கொண்டார். இந்த மாதம் 21ஆம் தேதி ஆந்திர பிரதேசத்தில் யோகா தினத்தை கொண்டாட ஆவலுடன் காத்திருப்பதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். அசாம், சிக்கிம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் நீடிக்கும் வெள்ளப்பெருக்கு காரணமாக லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். நிவாரணம், மீட்பு பணிகளில் விமானப்படையும் மீட்புக் குழுக்களும் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. சிக்கிம் மாநிலத்தில் கனமழை, வெள்ளம் மற்றும் நிலச்சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் நடவடிக்கையில் தேசிய பேரிடர் மீட்பு படையினருடன் இணைந்து இந்திய விமானப்படையும் ஈடுபட்டு வருகிறது. அசாமில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக குஷியாரா நதி மற்றும் பல ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் 20 மாவட்டங்களில் உள்ள சுமார் 4 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். 758 கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. வெள்ளத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 10ஆக உயர்ந்துள்ளது. 3524 ஹெக்டேர் பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, திரிபுரா மாநிலங்களிலும் பலத்த மழை பெய்து வருகிறது. பாகிஸ்தானின் பயங்கரவாத ஆதரவு மற்றும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடர்பாக வெளிநாடுகளுக்கு எடுத்துரைக்கும் வகையில் பயணம் மேற்கொண்ட அனைத்து கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய குழுவினர் நாடு திரும்பி வருகின்றனர். அல்ஜீரியா, சவுதி அரேபியா, குவைத் மற்றும் பஹ்ரைன் உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்ற பாஜக MP Baijayant Panda தலைமையிலான அனைத்து கட்சி குழு புதுதில்லி திரும்பியது. வெளியுறவுத்துறை அமைச்சகத்தில் இந்த குழுவினர் அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பயண விவரங்களை விவரித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தூதுக்குழுவில் இடம்பெற்றிருந்த ஹர்ஷ்வர்தன் ஸ்ரிங்லா மத்திய அரசின் அனைத்து நோக்கங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கூறினார். தூதுக்குழு தங்கள் கருத்துக்களை அமைச்சரிடம் வழங்கியதாக அவர் குறிப்பிட்டார்.
பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் ஒற்றுமையையும் ஆதரவையும் வெளிப்படுத்தியதாக இங்கிலாந்து அரசுக்கு வெளியுறவுச் செயலர் விக்ரம் மிஸ்ரி பாராட்டு தெரிவித்துள்ளார். வெளியுறவுச் செயலாளர் விக்ரம் மிஸ்ரி நேற்று புதுதில்லியில் நடைபெற்ற 17வது இந்தியா இங்கிலாந்து வெளியுறவு அலுவலக ஆலோசனைகள் கூட்டத்தில் பங்கேற்றார். அப்போது காமன்வெல்த் மற்றும் மேம்பாட்டு அலுவலகத்தில் அதன் நிரந்தர துணை செயலாளர் ஆலிவர் ராபின்ஸை சந்தித்தார். இருவரும் வர்த்தகம், முதலீடு மற்றும் நிதித்துறை, பாதுகாப்பு, பயங்கரவாதம் எதிர்ப்பு, தொழில்நுட்பம் உள்ளிட்டவற்றில் ஒத்துழைப்பு வலுப்படுத்தும் வழிகள் குறித்து விவாதித்தனர். இந்த சந்திப்பின் போது பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் ஒற்றுமையையும் ஆதரவையும் வெளிப்படுத்தியதாக இங்கிலாந்து அரசுக்கு விக்ரம் மிஸ்ரி பாராட்டு தெரிவித்தார். துணைவேந்தர்கள் நியமன திருத்தச் சட்டத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்துள்ளது. தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை மாநில அரசுக்கு வழங்கி தமிழக அரசு சட்டம் நிறைவேற்றியது. இந்த சட்டத்துக்கு உச்சநீதிமன்றம் தனது சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் அளித்தது. இதைத் தொடர்ந்து துணைவேந்தர்கள் தொடர்பான சட்டத்தை தமிழக அரசிதழில் வெளியிட்டது. இதைத் தொடர்ந்து துணைவேந்தர்கள் தொடர்பான சட்டத்தை தமிழக அரசு அரசிதழில் வெளியிட்டது. இந்நிலையில் இந்த சட்டத்தை எதிர்த்து நெல்லையைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஒருவர் தொடர்ந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் துணைவேந்தர்களை நியமிக்கும் வேந்தரின் அதிகாரத்தை அரசுக்கு வழங்கி நிறைவேற்றப்பட்ட சட்டப்பிரிவுகளுக்கு இடைக்கால தடை விதித்தது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த இடைக்கால தடையை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ளது.